ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான Sprouted Health mix recipe தான் பார்க்க போகிறோம். இது நம்ம சேல்ஸ் ப்ராடக்ட். ஸோ நம்ம சேல்ஸுக்கு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் போட்டு வந்து நம்ம வந்து மேக் பண்ணிகிட்ருக்கோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோவில் ஃபுல்லாக கண்டினியூவாக பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே ரொம்ப thank you. நம்ம வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா பாதாம், cucumber seed, cardamom, white எள் யூஸ் பண்ணுறோம். அப்புறம் ஜவ்வரிசி, கம்பு, கருப்பு கவுனி அரிசி யூஸ் பண்ணுறோம். ராகி, குதிரைவாலி, நிலக்கடலை, green gram, fried gram fried gram பொரிக்கடலை, சாமை, சிவப்பரிசி, சுக்கு, திணை. நம்ம வந்து இந்த ஹோல் உளுந்துன்னு சொல்லுவோம் இல்லையா, தோலோடு இருக்கும் இல்லையா தொலி உளுந்து, அது யூஸ் பண்ணுறோம். வரகு, வெள்ளை சோளம், கொள்ளு. கொள்ளு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோதான் ஹெல்த் மிக்ஸ் சாப்பிட்டாலும் ஒரு சிலருக்கு வந்து சளி பிடிச்சிரும். ஸோ அதை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொள்ளுமே கொஞ்சம் ஆட் பண்ணுறோம். அதை காணப்பயிறுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் மக்காச்சோளம், ஒயிட் சோயா, இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நிறைய ஆட் பண்ணிகிட்ருக்கோம். இதில் பாதாம், பிஸ்தா, இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியான ப்ராடக்ட்ஸும் நிறைய வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ஆட் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணி ட்ரை பண்ணிவிட்டு டீஹைட்ரேட் அதில் இருக்க வாட்டர் எல்லாமே வந்து நம்மளுக்கு வேஃபர் ஆனதுக்கப்புறம் அதை நல்லா ஃப்ரை பண்ணுறோம். அப்புறம் ஸ்ப்ரவுட் பண்ணுறோம். மெயினாக வந்து ஸ்ப்ரவுட்டட் வந்து நிறைய பேர் வீட்டில் பண்ண முடியாது. ஸோ நம்ம வந்து எல்லாமே ஸ்ப்ரவுட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது ஸ்ப்ரவுட் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் லாஸ்ட்லேயே கூட நான் சொல்லியிருக்கேன் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு ப்ராடக்டாக வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி நம்ம வந்து நல்லா வீட்டிலேயே பார்த்திங்கன்னா ஒரு காட்டன் கிளாத் எடுத்து அதில் போட்டு நல்லா காய வச்சுக்கிறோம். காஞ்சு அது வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு அடிகனமான ஒரு சட்டியில் போட்டு, கடாய் இருக்குல்லையா, அடிகனமான கடாயில் போட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஃப்ரை பண்ணும்போது அந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரொம்ப கருகவும் விட்டுறக்கூடாது. ஃப்ரை பண்ணும்போது லைட்டாக அந்த ஹீட்டு வந்து அந்த பொருளுக்குள்ளே போனாலே போதும், நம்மளுக்கு அந்த ஸ்மெல்லு அப்போவே தெரிஞ்சிடும் நல்லா. அப்போவே நம்ம ஸ்டாப் பண்ணிடணும். ரொம்ப போட்டு கருகிற மாதிரி நம்ம வந்து ஃப்ரை பண்ணிடக்கூடாது. இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே போட்டு நம்ம எப்படி இந்த ரேட்டுக்கு நம்மளால் கொடுக்க முடியுது அப்படின்னா நம்ம எல்லாமே ஹோல்சேலாக பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்காக நம்ம வந்து ஹோல்சேலாக பண்ணுறதுனால இந்த இந்த ரேட்டுக்கு வந்து நம்மளால் கொடுக்க முடியுது. ஸ்ப்ரவுட் பண்ணி எத்தனை பேர் வீட்டில் பண்ண முடியும்னு எனக்கு தெரியலை. அவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். குழந்தைங்க வந்து நல்லா சப்பியாக இருக்கணும்னு நினைக்கிற பேரண்ட்ஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து வயசானவங்க இருப்பாங்க, அவங்க வந்து சத்து மாவு கூழ் காய்ச்சி குடிப்பாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். நம்ம இதில் எதுலையுமே நம்ம பொய் சொல்கிறதில்ல. ஃபார்ட்டி எயிட் போட்டிருக்கோம், ஃபிஃப்டி ப்ராடக்ட்ஸ் போட்டிருக்கோம். நம்ம பொய் சொல்ல போகிறதில்ல. நம்ம யூஸ் பண்ணுறது டுவெண்ட்டி ஃபைவ் ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம உண்மையாக நம்ம வந்து கரெக்டான முறையில் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஒன்ஸ் நம்மக்கிட்ட வந்து ஹெல்த் மிக்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைவ் ஹண்ட்ரடோட நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்கோம். வித் வந்து நம்ம ப்ராடக்ட்ஸில் ஏதாவது ஒன்று வந்து உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்டாகவும் நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்னா இந்த கான்டாக்ட் நம்பர் வந்து இந்த வீடியோவில் எண்ட்லேயும் ஃப்ரண்ட்லேயும் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் வந்து எங்களுக்கு ஆர்டர் கொடுத்துக்கலாம்.
இதில் வேறு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. இதோட கரெக்டான மெஷர்மெண்ட் வேணும்னாலும் சொல்லுங்கள். இந்த ப்ராடக்ட்ஸோடு சேர்த்து ஒரு சீக்ரெட் இன் இன்க்ரீடியனும் ஒன்று நம்ம ஆட் பண்ணுறோம். ஏன்னா நம்ம பிஸ்னஸுக்கு நம்ம பர்சனலாக ஒன் ஒரு ப்ராடக்ட் இருக்கணும் இல்லையா? நம்ம சீக்ரெட்டாக ஒரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணுறோம். அந்த ஆட் பண்ணுறதுனால இன்னுமே வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்குது. குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக சாப்பிடுவாங்க. கூழ் காய்ச்சறோன்னு சொன்னாலே குழந்தைங்க பயந்து தெரிச்சு ஓடிடுவாங்க. பட் ஆனால் நம்ம ஹெல்த் மிக்ஸ் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். பார்த்திங்கன்னா இப்போ முளைக்கட்டி எந்த அளவுக்கு முளை வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அதை நல்லா அரைச்சி நல்லா ஆற வச்சு அப்புறம் பார்த்திங்கன்னா சலிச்சு தான் நம்ம வந்து கொடுக்குறோம். அப்படியே வந்து நம்ம எதுவுமே நம்ம சேல்ஸ் பண்ணுறதே கிடையாது. எல்லாமே நம்ம வீட்டுக்கு எப்படி யூஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறோம். இதில் நிறைய பேர் கேட்பீங்க, ஏன் நியூஸ் பேப்பரில் போட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. எனக்கும் தெரியும், ஹாட்டான ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான் நியூஸ் பேப்பர் மேலே நான் போட மாட்டேன். இது ஜஸ்ட்டு வந்து கீழே ஸ்பில் ஆயிரும். அப்புறம் பார்த்திங்கன்னா எறும்பு நிறைய இந்த சம்மராக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நிறைய எறும்பு மொச்சிரும். அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் கீழே நியூஸ் பேப்பர் போட்டிருக்கோம். அதில் மற்றபடி எந்த இதுவும் வந்து நம்ம நாங்கள் நியூஸ் பேப்பரில் பண்ணுறது கிடையாது. எல்லாமே நல்லா காட்டன் கிளாத்தில் தான் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஹோம்மேட் முறையில் தான் தயாரிக்கிறோம். நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா ஒன் கேஜி டூ கேஜின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பல்க் ஆர்டரும் இருக்குது. இந்த மாதிரி ரீட்டைல் சேல்ஸும் இருக்குது. நீங்கள் இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி எங்ககிட்ட உடனே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஃப்ரீ கிஃப்ட்டோடு உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் எங்ககிட்ட ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி வேணும்னாலும் வீடியோவில் கமெண்ட்டில் கேளுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து உங்களுக்காக நான் போடுறேன். நீங்கள் கேட்டால் மட்டும்தான் இந்த ரெசிபி என்னால் போட முடியும். ஸோ நம்ம எவ்வளோ ரிஸ்க் எடுத்து வீடியோ போடுறோம் இல்லையா, அதுக்கு வந்து நம்ம வியூவர்ஸ் இருக்காங்களான்னு தெரிஞ்சுட்டு போட்டோம் அப்படின்னு நம்மளுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் நீங்கள் கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் நான் இந்த ரெசிபி வந்து நான் போட முடியும். நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீட்டான பேக்கிங்கோட வித்து வந்து நம்ம ஃபுட் கிரேடு நம்ம வந்து லைசன்ஸ் வாங்கியிருக்கோம். லைசன்ஸோடு தான் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் பயப்படாமல் வாங்குங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.